வணக்கம், welcome to Premi hand craft. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆர்டர் பண்ண கூட எல்லாம் டிஸ்பேட்ச் பண்ணுறோம், ஃபினிஷ் பண்ணி. இப்போ இது வந்து நவராத்திரிக்காக ஃப்ரீ புக்கிங் எடுத்துகிட்ருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. சாம்பிள் கேட்டிருக்காங்க. பூஜை கூட, தாமரைப்பூ பூஜை கூட. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லெமன் எல்லோவும் ரெட் காம்பினேஷனில் போட்டிருக்கேன். ஃப்ளவர் டிசைன்ஸும் கொடுத்துருக்கோம். கஸ்டமர் வந்து பூ ஹேண்டில் வேண்டாம், எனக்கு வந்து உள்ளே ஒயர் கொடுத்து போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. நம்ம உள்ளே ஒயர் கொடுத்து போட்டு கொடுத்துருக்கோம். கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அது பிரகாரம் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது நல்லா பாருங்கள். இதுக்கான மெஷர்மெண்ட்ஸு, டுட்டோரியல் எல்லாமே நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். ஹேண்டிலுக்கு உள்ளே நல்லா ஒரு 4-5 ஒயர் கொடுத்துருக்கேன், இன்னொரு ஒயர் கொடுத்து போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக வந்திருக்கு. அடுத்தது இது ஒரு கஸ்டமர் ஃப்ரீ புக்கிங்காக சாம்பிள் கேட்டிருக்காங்க, அதை நம்ம அனுப்புகிறோம். இது க்ரீன் வித்து ரெட் கலர் காம்பினேஷனில் போட்டிருக்கேன். ஆஃப் சைஸ் பூஜை கூட. இதுவும் வந்து இன்னரில் ஒயர் கொடுத்து தான் ஹேண்டில் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம பூஜை பொருட்கள் தேங்காய், பழம், மற்ற ஜாமான், எண்ணெய் கிண்ணம் இதெல்லாம் வைக்கும்போது வெயிட் அதிகமாகிடுது. பூ ஹேண்டில் வந்து வெயிட்டு தாங்க மாட்டேங்குதுன்னு சொன்னதுனால் அவங்க வந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஒயர் ஹேண்டில் உள்ள இன்னர் ஒயர் கொடுத்து போட்டு கொடுங்கன்னு ஸ்பெசிஃபிக்காக கேட்டாங்க. இந்த ரெண்டு கஸ்டமருமே கேட்டிருக்காங்க. அதனால் இதை ரெண்டு நம்ம சாம்பிள் அனுப்புகிறோம். நவராத்திரி ரிட்டன் கிஃப்ட்ஸு ஆர்டர் எடுக்க ஆரம்பித்தாச்சு. நம்ம சேனலில் ஃப்ரீ புக்கிங் போயிட்டுருக்கு. வேணுங்கிறவங்க இப்போயே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து MDF handle வச்சு ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஆர்டர் கேட்டிருந்தாங்க. நம்ம உள்ள மேக்னெட்டிக் பட்டன் வச்சுருக்கோம் சென்டரில். நான் சைடில் புஷ்ரிங் மாட்டியிருக்கேன். சைடில் நம்ம மேக்னெட்டிக் பட்டன் வைப்போம், அதுக்கு பதிலாக நான் வந்து புதுமையாக புஷ்ரிங் மாட்டியிருக்கோம். புஷ்ரிங் மாட்டும் போது நமக்கு கூட ஃப்ளெக்சிபிளாக நமக்கு இடம் அதிகமாக எடுத்து கொடுக்கும். இல்லை நமக்கு கம்மியான இடம் வேணும்னா நம்ம உள்ளே வைக்கிற திங்ஸுக்கு ஏற்ற மாதிரி அதுவே வந்து சைடில் வந்து அந்த போர்ஷன் நமக்கு கரெக்டாக வந்துடும். இது வந்து நான் புதுசாக வச்சுருக்கேன். இந்த புஷ்ரிங் வைக்கிறது ரொம்ப அழகாகவே வந்திருக்கு. இது வந்து MDF handle cut model. ஒயரை வந்து நம்ம எப்படி சொருகிறதுங்கிறது நான் ஏற்கனவே இந்த மாதிரி கூடைக்கு நான் அந்த ஹேண்டில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணி ஒயர் சொருகணுன்றது போட்டிருக்கேன். இதுக்கு வந்து 8.5 ஸ்கேல் அளவில் 30 கட் ஒயர் எடுத்திருக்கோம். 15 லைன் பேஸ் போட்டிருக்கோம். ஹைட்லேயும் 30 லைன் போட்டு ஒன்று மடித்து சொருகியிருக்கோம். இந்த மாதிரி ஹேண்டிலும் நம்மக்கிட்ட கிடைக்குங்க, தனியாக வாங்கிக்கலாம். நீங்கள் புஷ்ரிங் வேணாலும் இதில் நான் யூஸ் பண்ணியிருக்க புஷ்ரிங்கும் வாங்கிக்கலாம். புஷ்ரிங் வந்து கோல்டு கலர்லேயும் கிடைக்கும், சில்வர் கலர்லேயும் கிடைக்கும். இந்த வுட்டன் ஹேண்டில் வந்து கட் மாடலும் இருக்குது, கட் இல்லாத மாடல் டி ஷேப்பு நான் வச்சுருக்கிறது. இந்த மாதிரி வேறு ஷேப்லேயும் MDF handle இருக்குது. பியூர் வுட்டு ஹேண்டில் வேணாலும் டீ கூட்லேயும் நம்மக்கிட்ட ஹேண்டில் கிடைக்கும். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது ஒரு மார்க்கெட் சைஸ் பேஸ்கெட்டு, நார்மல் நாட்டு தான். இதுவும் வந்து ஒரு ஆர்டருக்காக ஃபினிஷ் பண்ணி நம்ம அனுப்புகிறோம். அவங்க கேட்ட கலர்ஸ் தான், ப்ளூ வித்து டார்க்கு க்ரீனில் வேணும்னு கேட்டாங்க. இதுக்கு வந்து 8 ஸ்கேல் அளவில் 32 கட் ஒயர் எடுத்துக்கோங்க. 12 லைன் பேஸ் போட்டுக்கோங்க. இது வந்து ஹைட்டும் வந்து 30 லைன் போட்டு மடிச்சிருக்கோம். இது வந்து கட்டம் மாதிரி போட்டிருக்கேன், பார்டர் மாதிரி ரெண்டு ரெண்டு பார்டர் போட்டு போட்டிருக்கோம். இது நல்ல பெருசாகவே இருக்கும் மார்க்கெட் கொண்டு போகிறதுக்கு. 32 கட் ஒயரு 8 ஸ்கேல் அளவில் எடுத்துக்கோங்க. 12 லைன் வந்து பேஸ் போட்டுக்கோங்க. உங்களுக்கு நீட் ஃபினிஷிங்காகவே வரும், கூட நல்ல பெரிய சைஸாக இருக்கும். உங்களுக்கு மார்க்கெட்டுக்கு இதை விட அகலமான பேஸ் வச்சு 15 லைன் பேஸ் வச்சு வேணும், 35 லைன் கட் ஒயர் வச்சு வேணும்னாலும் நம்ம கஸ்டமைஸாக போட்டு கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணியும் வாட்ஸ்அப் பண்ணியும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டுட்டோரியல் வேணும்னா லைவ் கிளாஸில் வந்து லைவ் செக்ஷனில் வந்து டுட்டோரியல் கிளாஸ் போட்டுட்ருக்கேன். எல்லா பேஸ்கெட்டுமே நான் வந்து டுட்டோரியலில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். தேவைப்படுறவங்க லைவ் செக்ஷனையும் பார்த்து நம்ம டுட்டோரியலை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது பேஸ்கெட் பற்றின டவுட்ஸ் இருந்தாலும் மெஷர்மெண்ட்ஸ் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கு நான் கமெண்டில் ஆன்சர் பண்ணுவேன். Thank you for வாட்சிங். பாய்.